அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு ஒரு எழுபது எண்பது பேருக்கு சாப்பாடு செய்ய போகிறோம். வெள்ளை சாதம், சாம்பார், முட்டைக்கோஸ் கூட்டு, உருளைக்கிழங்கு வறுவல், வடை, பாயசம், வாழைப்பழம், தண்ணி பாட்டிலு இதெல்லாம் கொடுக்க போகிறோம். இதை கொடுக்க போகிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா சிங்கப்பூரை சேர்ந்த நாராயணன். அவங்களுக்கு தான் வந்து அஞ்சாவது நினைவு நாள். இந்த நினைவு நாளுக்காக தான் வந்து இன்னைக்கு அவங்க குடும்பம் வந்து அன்னதானம் பண்ணுறாங்க. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாருமே நாராயணன் அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடையணும்னு எல்லாருமே அவங்க கடவுளை வேண்டிக்கங்க.
சிங்கப்பூரை சேர்ந்த நாராயணன் ஆத்மா சாந்தி அடையணும்.
அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனல் சார்பாகவும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
அன்னதானம் கொடுக்குற நாராயணன் குடும்பத்துக்கும் குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயுள கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கும் நாங்கள் எல்லாருமே கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டுகிறோம்.
அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கும் நம்மளோட சேனல் சார்பாகவும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
இன்னைக்கு சிங்கப்பூர்லேருந்து நாராயணன் ஆத்மா சாந்தி அடையணும்னு இன்னைக்கு அன்னதானம் பண்ணுறவங்க ஆண்டவன் கிருபையால் நலமோடு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி அவங்க பொருளாதாரத்தின் மேலோங்கி இன்னும் பல சேவைகள் செய்ய வேண்டும் என்று எங்களின் சார்பாகவும் சேனல் சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறோம். நாராயணன் ஆத்மா சாந்தி அடைய நாங்கள் எல்லாரும் கடவுளை வேண்டுகிறோம்.
தானத்தில் சிறந்தது அன்னதானம். அந்த அன்னதானம் வந்து இன்னைக்கு நாராயண அண்ணனோட நினைவு நாளுக்காக வேண்டி அவங்க குடும்பத்தில் உள்ளவங்க கொடுக்குறாங்க. அனைவரும் நல்லா இருக்கணும்னு நாங்கள் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம்.
வேண்டிக்கிறோம். பெரிய மாமி வந்து ஊருக்கு போயிருக்கிறாங்க, சின்ன மாமி வந்து ஊர்ல இருந்து வந்திருக்கிறாங்க. இப்ப நாங்க எல்லாரும் தான் சேர்ந்து சமைக்க போறோம். வாங்கப்பா சமையல ஆரம்பிச்சிடலாம்.
அத்தா சீக்கிரம் சாம்பார் சட்டி அடுப்புல போடுங்க, நாங்கள் போய் அரிசியை கழுவிட்டு வந்துடுறோம்.
ஆ சரி, நான் சாம்பாருக்கு ரெடி பண்ணுற பருப்பு போடுறேன்.
ஆ
அடுப்பு பற்ற வச்சு நீங்கள் அரிசி கழுவிட்டு வாங்க.
சாப்பாட்டுக்கு உலை எல்லாம் கொதிச்சிருச்சு, இப்போ அரிசி சேர்த்துக்கலாம்.
வேலை சுறுசுறுப்பாக பாருங்க. பதினஞ்சு நாளாக ஒன்றும் சமையல் வேலை இல்லைன்னா ரொம்ப மந்தமாக இருக்க வேலையெல்லாம் என்ன காரணம்?
இதோ பார்க்குறோம் பார்க்குறோம்.
இங்கே தினம் வேலை இருந்தால் தான் சுறுசுறுப்பாக பாப்பியா இருக்கு.
அம்மா அதில் ஒரு இன்ட்ரெஸ்டாக இருக்கும்ல.
உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டுக்கு தான் லீவ் கொடுத்துட்டோம்னா உங்களுக்கு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு வாங்கன்னு. சாம்பாருக்கு வந்து தண்ணி நல்லா சூடாயிடுச்சு. பருப்பை இப்போ வேக போட்டு எடுத்துக்கலாம்.
பருப்பு அரை வேக்கடை வந்துடுச்சு. அதை விட தக்காளி சேர்த்துக்கலாம்.
இந்த அடுப்பில் சாம்பாரும் கொதிக்குது, இந்த அடுப்பில் சாம்பாரும் கொதிக்குது, இந்த அடுப்பில் சாப்பாடும் கொதிக்குது, இந்த அடுப்பில் பார்த்தீங்கன்னா பால் பாயசத்துக்கு பாலும் கொதிச்சிக்கிட்டு இருக்கு. சாம்பாருக்கு வந்து பருப்பு வந்து ஒரு அவக்காடு வந்துருச்சு. அது கூட வெங்காயம் பூண்டு ரெண்டையும் சேர்த்துக்கலாம். பால் பாயசத்துக்கு வந்து பால் நல்லா கொதிச்சுட்டு அது கூட ஜீனி சேர்த்துக்கலாம். பாயசத்துக்கு பால் கூட சேமியா நுறுக்கி வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். சாம்பாருக்கு பருப்பு தக்காளி வெங்காயம் பூண்டெல்லாம் ஒரு முக்கால் வேக்காடு வந்துருச்சு. அது கூட வெட்டி வச்ச காய்களை சேர்த்துக்கலாம். காயெல்லாம் சேர்த்தாச்சு, நல்லா கலந்து விட்டுக்கலாம். அது கூட சாப்பாடு நல்லா வந்துருச்சு. இப்போ தண்ணி வடிகட்டி எடுத்துக்கலாம்.
வடைக்கு தேவையான பொருள் எல்லாமே எடுத்து வச்சிருக்கிறோம். எல்லாம் சேர்த்து பசஞ்சிக்கிட்டு காட்டுறோம்.
காயெல்லாம் சாம்பாருக்கு ஒரு அரைக்காடு வந்துடுச்சு. இது கூட மசாலா சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள், சாம்பார் தூள் இது எல்லாம் சேர்த்துக்கலாம்.
எல்லா தூளும் சேர்த்தாச்சு, நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
சாம்பாருக்கு கடைசியாக புளி தண்ணி சேர்த்துக்கலாம்.
வடை சூப்பராக வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ வடை போட்டுக்கிட்டு இருக்கிறோம். வடையெல்லாம் சூப்பராக சவந்துடுச்சு. இப்போ எடுத்துடலாம். எப்போ
முட்டை கொச்சி கூட்டுக்கு எல்லாம் நல்லா வந்துருச்சு. முட்டை கொச்சி கட் பண்ணி வச்சிருக்கோம், அதை சேர்த்துக்கலாம்.
இதோட பாசி பருப்பு சேர்த்துக்கலாம்.
சாம்பார் தாளிக்கிறதுக்கு எண்ணெய் சூடாயிடுச்சு, கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு, ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஜீரகம் நல்லா பொரிஞ்சிருச்சு, வரமிளகாய் சேர்த்துக்கலாம். வரமிளகாய் நல்லா வதங்கிடுச்சு, கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. அது கூட லாஸ்ட்டாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வாசம் நெடியறதப்பா. இப்போ தாளிப்பு சாம்பார் கூட சேர்த்துக்கலாம். சூப்பரான பாசிப்பருப்பு முட்டைக்கோசு கூட்டு ரெடி ஆயிடுச்சு. அது கூட லாஸ்ட்டாக தேங்காய் பூ சேர்த்துக்கலாம். அதில் நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
உருளைக்கிழங்கு வறுவலுக்கு எண்ணெய் சூடாகிட்டு இப்போ கடுகு சேர்த்துக்கலாம்.
இது கூட கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வத்தல் மிளகாய் சேர்த்துக்கலாம். இது கூட உருளைக்கிழங்கா சேர்த்துக்கலாம்.
சூப்பரான சாம்பார் ரெடி ஆகிட்டு கடைசியாக வந்து தேங்காய் சேர்த்து இறக்கிக்கலாம். என்ன பார்க்கறதுக்கு உருளைக்கிழங்கு வந்து ஒரு முக்கால் வேக்காடு வந்துருச்சு. அது கூட வந்து எடுத்து வச்ச மசாலா சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள், கரம் மசாலா, மஞ்சத்தூள் இது மூணு ஒட்டுக்க சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு பொரியல் ரெடி ஆகிட்டு லாஸ்ட்டாக வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். பால் போல் வெள்ளை சாதம் ரெடியாக இருக்குது.
தெருவே கூட்டம் சூப்பரான சாம்பார் ரெடியாக இருக்கு.
முட்டைக்கோசு ரெடி ஆயிருக்கு.
நீ வேண்டாம் சேர்ந்துடா.
சாம்பார் கூட போட்டு சாப்பிட காரஞ்சாரமான உருளைக்கிழங்கு வறுவல் ரெடியாக இருக்கு.
சூப்பரான பால் பாயசம் ரெடியா இருக்கு.
குண்டு குண்டு மெதுவடை ரெடியாக இருக்கு.
அது கூட பாக்குத்தட்டு, தண்ணி, வாழைப்பழம், பாக்குத்தட்டு, தண்ணீர் பாட்டில், கேசரி பிளேட்டு, காப்பி கப்பு எல்லாம் ரெடியாக இருக்கு.
எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம்.
நாங்க போய் கொடுத்துட்டு வந்துருவோம்.
வாங்க கொண்டு கொடுத்து வந்துடுவான்.
கால பயிரவருக்கு இப்போ சாப்பாடு வச்சிடலாம்.
வா.
எதை தும்பமுன்னு யோசிக்கிறியா?
ஆமாம், எல்லாம் சாப்பிட்ற மாதிரி எதை தான் அது சாப்பிடும். லாஸ்ட்டாக பாயசம் குடிச்சிருங்க.
எடுத்தவொடனே வடை தம்பி சாப்பிடுது.
ம், சூடாக இருக்குல்ல. ஒரு கால் இல்லைன்னா அதுக்கு கால் மடங்கி
காலைல சாப்பாடுலாம் வண்டியில் ஏற்றிடலாம் போ.
பாருங்க, பைரவர் பாயசம் குடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க பாருங்க எப்படி.
எல்லாம் வண்டியில் ஏற்றி ஏற்றி இப்போ கொண்டு குடிச்சிட்டு இருந்துடலாம்.
நீங்க சாப்பாடு கொடுக்குறவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா சிங்கப்பூரை சேர்ந்த நாராயணன். அவங்களுக்கு தான் வந்து அஞ்சாவது நினைவு நாள். இந்த நினைவு நாளுக்காக தான் அவங்க குடும்பம் வந்து இன்னைக்கு அன்னதானம் பண்றாங்க. அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடையணும்னு எல்லாருமே கடவுளை வேண்டிங்க. இதே மாதிரி எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்துடலாம்.
பாட்டி ஃபஸ்ட்டு கொடு.
பாட்டி இருந்தாங்க.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கும்.
நாராயணன் ஆத்மா சாந்தி அடையும்.
நீங்கள் சாப்பாடு கொடுத்த குடும்பம் எந்த குடும்பமும் நல்லா இருக்கணும். இந்த பசிக்கு சாப்பாடு கொடுத்ததுக்கு உங்களுக்கு நன்றி.
சாப்பாடு கொடுத்தவங்களுக்கு நல்லா இருக்கணும், நன்றி.
சாப்பாடு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
சாப்பாடு கொடுத்தவங்க
இங்கே வாங்க, இங்கே வாங்க.
சாப்பாடு கொடுத்தவங்க நல்லா இருக்கணும். வயிறார சாப்பாடு கொடுத்தவங்க நல்லா இருக்கணும்.
சாப்பாடு போட்ட நாராயண அவர்களின் ஆத்மா சாந்தி அடையும்.
நாராயண ஆத்மா சாந்தி அடையும். மத்தியானம் சாப்பாடு போட்டவங்க நல்லா இருக்கும்.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கும். சாப்பாடு கொடுத்தவங்க குடும்பம் நல்லா இருக்கும்.
சாப்பாடு போட்டவங்க நல்லா இருக்கணும்.
சாப்பாடு கொடுத்த நாராயணனை சாந்தி அடைய வாழ்த்துக்கிறேன்.
சாப்பாடு கொடுத்த மாற்றி
மதியம் சாப்பாடு கொடுத்தவங்க நல்லா இருக்கும்.
கொடுத்து அன்னதானம் கொடுத்து அண்ணன் சாந்தி ஆத்மாடைய.
லைன்ல கொடுங்க, நான் கொடுத்து விட்றேன்.
சாப்பாடு கொடுத்தவங்களுக்கு நன்றி. அவங்க ஆஸ்துமா சாந்தி அடையணும்.
சாம்பார்.
ஒரு எண்பது பேருக்கு சாப்பாடு கொடுத்துட்டோம். மீதி உள்ள சாப்பாட்டை கொடுத்துட்டு இருக்கிறோம்.
கொண்டாமே.
இன்னைக்கு சிறப்பாக ஒரு எழுபது எண்பது பேருக்கு சாப்பாடு கொடுத்து முடிச்சிட்டோம். இதை கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா சிங்கப்பூரை சேர்ந்த நாராயணன் அவங்களுக்கு தான் வந்து அஞ்சாவது நினைவு நாள். இந்த நினைவு நாளுக்காக தான் வந்து அவங்க குடும்பம் வந்து இன்னைக்கு அன்னதானம் பண்ணியிருக்கிறாங்க. நாராயணன் அவங்களோட ஆத்மா சாந்தி அடையணும்னு நம்மளோட சப்ஸ்கிரைபர் எல்லாருமே அவங்கவுங்க கடவுளை வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டுகிறோம்.
இன்னைக்கு சாப்பாடு கொடுத்தா நாராயணன் நம்ம குடும்பத்துக்கும் குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயுள கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கணும்னு நாங்கள் எல்லாருமே கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டுகிறோம்.
அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனல் சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணிடுங்க.
ஆனந்த் சொன்ன மாதிரியே செஞ்சிருங்க.
ஆனந்த் சொன்ன மாதிரியே மறக்காம செஞ்சிருங்க.